அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், திருமணமான பிறகு கணவன் மனைவிக்குள் முழுமையான அன்பும் புரிதலும் அந்யோன்யமும் இருந்தால் அது ஒரு முழுமை பெற்ற இல்லற வாழ்க்கையாக இருக்கும். இதுபோன்ற முழுமை பெற்ற இல்லற வாழ்க்கை என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே அமைந்திருக்கும். தற்போதைய கால சூழ்நிலையில் கணவன் மனைவி இருவரும் வெளியில் வேலைக்கு செல்பவர்களாக இருக்கட்டும், அல்லது கணவனோ மனைவியோ யாரோ ஒருவர் வேலைக்கு செல்பவர்களாக இருக்கட்டும், இந்த அந்யோன்யம் என்பது சூழ்நிலை, உடல் பிரச்சினைகள், உடன் இருப்பவர்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் இவற்றால் பாதிக்கப்பட்டு இருக்கும். அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான அன்பை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவியை முழுமையாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக இருக்கவும், முழுமையான அன்பும் பாசமும் ஒருவர் மேல் ஒருவர் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வைத்திருக்கவும் உதவக்கூடிய எளிமையான மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கணவன் மனைவிக்குள் முழுமையான புரிதலும் அன்பும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய மனோநிலையும் இருக்க உதவக்கூடியது இந்த மாந்திரீக முறை. இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி இவர்கள் தங்களுடைய பெயர், புகைப்படம் மற்றும் ராசி நட்சத்திரம் ஆகியவற்றை எமக்கு அனுப்பும் பொழுது நாம் அவர்களுக்கு உண்டான சரியான நாளில் கணவன் மனைவிக்கு இடையே வசியத்தை உண்டாக்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைக்கு காப்பு கட்டி முறைப்படி பூஜைகள் செய்து எடுத்து வந்து அந்த மூலிகையை நமது பூஜையில் வைத்து தேவைப்படும் கணவன் மனைவிக்கு அனுப்பி வைப்போம். அதை அவர்கள் நாம் சொல்லுகின்ற முறையில் தொடர்ந்து பதினோரு நாட்கள் மட்டும் பயன்படுத்தினால் போதும். அதன் பிறகு கணவன் மனைவிக்கு இடையே நல்ல புரிதலும் அன்பும் எப்பொழுதும் விட்டு கொடுக்காத எண்ணமும் ஏற்படும். யாருக்காகவும் கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரவே வராது. பிறர் கணவனை பற்றியோ அல்லது மனைவியை பற்றியோ தவறாக பேசினாலும் அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்கின்ற நல்ல புரிதல் உண்டாகும். இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உதவக்கூடிய மூலிகை தேவைப்படக்கூடிய ஆண் அல்லது பெண்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான மூலிகையை வாங்கி பயன்படுத்தி இதுவரை இல்லாமல் இருந்த கணவன் மனைவி அந்யோன்யம், முழுமையான பாசம், அன்புடன் கூடிய புரிதல் இவற்றை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.